Ramadan நோன்பு ஸ்பெஷலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிராட்வேல இருக்கிற அங்கப்பநாயக்கன் ஸ்ட்ரீட்ல இருக்கிற ஸ்ட்ரீட் ஃபுட்டை பற்றி தான். வாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த அங்கப்பநாயக்கன் ஸ்ட்ரீட்ல முதல்ல இருக்கிற ஷாப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷிஃபா ஷாப் தான். இந்த ஷிஃபாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோன்பு கஞ்சி ரெண்டு வெரைட்டிஸில் இருக்குது. இது ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ருபீஸ், அதுவே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ருபீஸ். 40 ருபீஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பேர் சாப்பிட்லாம் ஷேர் பண்ணி. இந்த 80 ருபீஸ் பார்த்தீங்கன்னா 3 பேர் 4 பேர் வரைக்கும் நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, இந்த ஷாப் வந்து ரொம்பவே ஃபேமஸ் யூடியூப் சேனலில், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உள்ளே என்ட்ரான உடனே பார்த்தா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேம் இருக்காது, ஷட்ரு முன்னாடியே இருக்கிற ஷாப் தான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெதுவடை, மாசி samosa, chicken samosa, chicken roll, cutlet எல்லாமே இங்கே அவைலபிளாக தாங்க இருக்குது. இந்த ஷாப்பில் இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10, 15, 25 அந்த ரேஞ்சில் தாங்க இருக்குது. சிக்கன் சம்சாவே பார்த்தீங்கன்னா இங்கே 10 ருபீஸ் தாங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த ரம்ஜான் நோன்பு ஸ்பெஷலிஸ்ட்டில் அங்கப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கேன். ஷிஃபா, அதாவது நீங்கள் உள்ளே வந்த உடனே ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஷாப் தான். இங்கே நான் வாங்கியிருக்கிற ஐட்டம்ஸ்னு பார்த்தீங்கன்னா mutton cutlet, chicken samosa and டிஃப்ரெண்ட்டாக நிறைய பேர் விரும்பி வாங்குற மாசு சமோசா. இப்போது ஒன் பை ஒன்னாக நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வாவ், கட்லெட் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு தியேட்டரில் கொடுக்குற மாதிரி சூப்பரான சாஃப்டான கட்லெட்டு, சூப்பராக இருக்குங்க. நல்லா மட்டனை ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறது சிக்கன் சமோசா. லேயர் ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. சிக்கன் சமோசாலாம் ரொம்ப பார்க்கக்கூடாது. மாசி சமோசா. அங்கப்பநாயக்கன் ஸ்ட்ரீட்டில் உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஷிஃபாவில் சூப்பரான ரெண்டு சமோசா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். அதை தாண்டி வந்துட்டே இருக்கும்போது நிறைய ஷாப்ஸ் இருக்குது. ஆனால் இங்கே மசூதி முன்னாடி பார்த்தீங்கன்னா பிஸ்தா ஹவுஸோட ஹலீமும் இங்கே அவைலபிளாக இருக்குது. சின்ன பேக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250, பெரிய பேக்கெட் பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜூஸ் ஷாப் இருக்குது. ஜூஸ் ஷாப்பில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தர்பூசணி ஜூஸு அண்ட் அதுக்கு அடுத்ததாக கிர்னி பழ ஜூஸு அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகர் தண்டாக்கு உண்டான பட்டர் ஜூஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரோஸ் மில்க்குங்க. இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதாம் பிசின் எல்லாம் மிக்சடாக ஆட் பண்ணிட்டு ஃபுல் பேக்கெட்டில் இருக்குது. இங்கே ஜில் ஜில் ஜிகர் தண்டாக்கு உண்டான இதுவும் அவைலபிளாக தான் இருக்குது. நடந்து நடந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஜில் ஜில் ஜிகர் தண்டா சே. இந்த பட்டர் ஸ்காட்ச் ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இங்கே வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. சாரி, நான் வாங்கினது ஜில் ஜில் ஜிகர் தண்டா இல்லைங்க, பட்டர் ஸ்காட்ச் மட்டும்தான்.
அடுத்ததா நீங்க இப்ப பாக்குறது சூப்பரான ஒரு ஃப்ரெஷ் அப் ட்ரிங்க் தான். இந்த ஷாப் ஓனர் இங்க பக்கத்து ஸ்ட்ரீட்லயே ஷாப் வச்சிருக்காருங்க. நோன்பு டைம்ல மட்டும்தான் இங்க இந்த ஜூஸ் அவைலபிளா இருக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம்.
நொங்கு, கொஞ்சம் கருப்பட்டி, பால், ஆவின் பால், கொஞ்சம் தேங்காய் பால் எல்லாம் கலந்துருது மிக்சியில்.
ஓகே
வேறு எசன்ஸ்லாம் கிடையாது, எல்லாம் இயற்கையான பொருள்.
ஓகே, இதுல என்னென்ன கலந்துட்டு சொன்னீங்க?
இது சப்ஜா விதை, கருப்பட்டி, நொங்கு, ஆவின் பால், கொஞ்சம் தேங்காய் பால், சக்கரை, ஐஸ்.
இது புத்துணர்ச்சிக்காக, இந்த
ஆமாம், இது வந்து வெயிலுக்கு உள்ளது. புத்துணர்ச்சி, ஒரு வயிறு கூலாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும், இயற்கை பொருள் இது.
குளிர்ச்சியா இருக்கும். ஓகே ஓகே வியூவர்ஸ், இந்த அங்கப்பநாயக்கன் ஸ்ட்ரீட்ல நான் நடந்து வந்துட்டே இருக்கும்போது ஒரு ஃப்ரெஷ் அப் ட்ரிங்க்குக்காக இங்கே ஒரு ட்ரிங்க் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்னென்ன இருக்குன்றத இந்த ஷாப் ஓனரே சொல்லியிருப்பாரு, அதையே நீங்க கேட்டிருப்பீங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி ட்ரிங்க் தான். கருப்பட்டி அண்டு தேங்காய் பால் அண்டு நுங்கு சர்பத், இது ஆவின் பால்.
நொங்கு, ஆவின் பால்.
முழுக்க முழுக்க இதுதான். இதுல எதுவும் எசன்ஸ் எதுவுமே கலக்கவே இல்லை. ஃப்ரெஷ் அப் ட்ரிங்க் தான் உங்களுக்கு. பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு இளநீர் பாயசத்தோட ஒரு இது இருக்கு. அண்ட் அது கூட பாதாம் பீசுன்னு அது ஒரு குளிர்ச்சி. நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வரும்போது மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கு. இந்த ஸ்ட்ரீட்லேயே நிறைய சின்ன சின்ன ஷாப்புகள் நிறைய இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழைக்காய் பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி அண்ட் கேரளா ஸ்பெஷலான பழம்பொரி இங்கே நிறையவே பார்க்க முடிஞ்சுது. அடுத்ததாக டிஃப்ரெண்டான ஒரு சூப்பரான சிக்கன் ஷாப் நான் பார்த்தேங்க. இப்போ வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
Crispy chicken, candy chicken, chicken cheese roll, potato chicken, chutney kebab, chicken cutlet, இது வெஜ் சமோசா.
இது இந்த நோம்பு டைம்ல மட்டும் இங்கே அவைலபிளாக இருக்கு.
நோம்பு டைமில் மட்டும் தான் கிடைக்கும்.
ப்ரைஸ் எவ்வளோ?
எல்லாமே 50 ரூபா, ஆல் 50. இது சிக்கன் சீஸ் ரோல், இது மட்டும் தான் 70.
இது முழுக்க முழுக்க சிக்கன் தானா?
எல்லாமே சிக்கன் தான். மேலே வேஃபர் தான், ஒன்லி வேஃபர்.
ஓகே வியூவர்ஸ், இந்த அங்கப்பநாயக்கர் ஸ்ட்ரீட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்க் முன்னாடியே சூப்பரான ஒரு சிக்கன் ஐட்டம் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இதோட நேம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பி சிக்கன். இந்த கிறிஸ்பி சிக்கன் இப்போ எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். எப்பவுமே ஒரு ஃபுட்டை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ஒரு ரகம், அண்ட் அந்த டிஷ்ஷை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுறது இன்னொரு ரகம். உங்களுக்கே இங்கே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது சிக்கன் தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸு. சிக்கன் உங்களுக்கு இப்போ கண்ணிலேயே தெரிஞ்சிருக்கும்.
இதுவா? இது எக்கு, அதை அப்படியே
மேலே முறு முருகலாக இருக்குது. ஒரு கடி கடிப்போமா?
அது நீங்கள் வந்தால் தான் முடியும். வாங்க, வந்துருங்க, வாங்க.
சூப்பராக இருக்குங்க, நல்லா க்ரன்ச்சியாக.
ஸ்பைசி அந்த அளவுக்கு இல்லை, குழந்தைங்க கூட சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கு. Good, must try. Angappa Nayakkan street mask முன்னாடியே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் கிட்டத்தட்ட 6 மணி ஆயிடுச்சு. எல்லாரும் நோன்பு திறக்கிறதுக்காக வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் கூட்டமும் அதிகமாக இருக்குது. நான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு காண்பிச்சிட்டேன். இப்போ லாஸ்ட் பட் not least நோன்பு கஞ்சியோட ஃபினிஷ் பண்ணுறாங்க. இந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் வடை, மெது vada, chicken samosa, mutton samosa, chicken cutlet, mutton cutlet, pazhampori and haleem and அது இல்லாமல் முட்டை போண்டா, நிறைய வெரைட்டிஸ், நிறைய ஸ்நாக்ஸ் இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிக்கன், ஃபுல் சிக்கன் வந்து நல்லா கிறிஸ்பியான இதுவாக, ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் சிக்கன்லேயே நிறைய வெரைட்டிஸ் கூட நம்ம மசூதி முன்னாடி உங்களால் பார்க்க முடிஞ்சிருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோன்பு டைமில் மட்டும்தான் கிடைக்கும். மொத்தத்தில் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம், எல்லாத்தையும் உங்களுக்கு காண்பிச்சுட்டேன். லாஸ்ட்டாக நோன்பு கஞ்சியை டேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃபினிஷ் பண்ணுறேன். நீங்களும் பாரிஸில் இந்த அங்கப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்டுக்கு வரும்பொழுது மறக்காமல் இந்த ஸ்ட்ரீட்டை வந்து பாருங்கள். புதுசு புதுசான டிஷ்ஷஸ் இந்த நோன்பு டைமில் மட்டும்தான் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு 5 மணிலேருந்து 7 மணி 7:15க்குள்ளே தான் உங்களுக்கு இது அவைலபிளாக இருக்கும். வாங்க வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன்.